அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நிகழ்ச்சியில் யூடிஐ ப்ராப்ளம், கிட்னி ஸ்டோன் இதை பற்றி பார்க்கலாம்.
ம். ம்.
அதாவது ஜென்ரலாக இப்போ வந்து நீர் சுருக்கு, நீர்க்கடுப்பு, யூரினரி இன்ஃபெக்ஷன் இதில் ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க.
ம். ம்.
லேடிஸாகவும் இருக்கலாம், ஜென்ஸாகவும் இருக்கலாம், குழந்தைங்களுக்கெல்லாம் கூட பிரச்சனை வருது. அதே போல் கிட்னி ஸ்டோனும் நிறைய பேருக்கு இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. பத்தத்துக்கு கால் பிளாடர் ஸ்டோனும் இன்றைக்கி மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம்.
இப்போ இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் அப்புறம் யூரினரி இன்ஃபெக்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதாவது நம்ம வந்து போதுமான அளவுக்கு அந்த நீர் வாட்டர் வந்து நம்ம கம்மியாக குடிப்பாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டோனு யூரின் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ எப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேலை காரணமாக இல்லை அவங்க வேலையை போகிற இடத்துல வந்து ரெஸ்ட் ரூமுக்கான ப்ராப்பர் ஃபெசிலிட்டி இருக்காது, இல்லை அவங்க போகிறதுக்கான டைம் இருக்காது.
ட்ராவல் கூட இருக்கலாம்,
ஆமாம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸ் சார், ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஒரு மளிகை கடை, நான் மட்டும்தாங்க ஒரே ஆள் கடையில், வேறு யாருமே இல்லை அப்படின்ற போது அவங்களுக்கே இயற்கையாகவே என்ன ஆகிடும், அவங்களே வந்து அந்த வேலை நேரத்தில் தண்ணி குடிக்கிறத குறைச்சிக்குவாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த யூரின் வந்து உள்ள கான்சென்ட்ரேட் ஆகும் ஜாஸ்தி. ஆகும்போது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது கல் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
மிக அதிகம்.
அல்லது யூரின் போகிறதுக்கான அந்த இன்டென்ஷன் இருக்கும், பட் அவங்க அடக்கி வச்சிருவாங்க. இது மாதிரி காரணங்கள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இது இல்லாமல் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இவங்களுக்குமே வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருக்கும். அதனால யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப ஈஸியாக வரும். இது இல்லாமல் கோடை காலங்கள்லையும் இது வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆமாம், நீர் சுருக்கு, நீர் கடுப்பு.
அதே போல் இந்த ஸ்மோக்கிங், ஆல்கஹால், நான்வெஜ் நிறைய சாப்பிட்றவங்க, இந்த ஸ்பைசி ஃபுட்டு, காரம், மசாலா, உப்பு நிறைய போட்டு சாப்பிட்றவங்க, இந்த கூல்ட்ரிங்க்ஸு, ஜங்க் ஃபுட்டு, நம்ம ஆரோக்கியம் இல்லாத உணவுப் பொருட்கள் நிறைய எடுத்துக்கும் போதும் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ம் ஆமாம்
இது இல்லாமல் வந்து இப்போ ஜென்ரல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ஒபிசிட்டி, உடல் பருமன், தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, இது மாதிரி பிரச்சனைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆமாம். அது மாத்திரம் இல்லை, சில நேரத்தில் வந்து வலி நிவாரண மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்கும் கிட்னி ஸ்டோன் வர வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது.
ஆ
நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம்.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஒரு ரெகுலர் ஹேபிட்டாகவே இருக்கும். இந்த வருஷம் வரும், ஸ்டோன் இருக்கும், ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, சரியாக போகும்.
ம் ஆமாம்.
திரும்ப ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு திரும்ப வரும். ஸோ அப்போ என்னன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல்லையே வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும்.
இதை விட நம்ம கிட்ட வர்ற பேஷண்ட்டு அவங்க பேசும்போது நான் கவனிப்பேன்.
ம். ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, போன வருஷம் எனக்கு இதே மாதிரி இருந்துச்சுங்க கிட்னி ஸ்டோனு, இப்போ அதே மாதிரி இருக்குதுங்க, எனக்கு ஸ்டோன் வந்துருச்சுங்க, டெஸ்ட் பண்ணாமையே சொல்லுவாங்க.
ம். ஆமா, அவங்க பெயின் வந்து அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்லுவாங்க.
அதே மாதிரி பெயின் அதே இடத்துல அந்த நேச்சர் ஆஃப் பெயின் அதே மாதிரி இருக்கு.
ஸ்கேன் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஸ்டோன் இருக்கும்.
ஆ.
அதாவது அனுபவ ரீதியாக அவங்களோட பாதிப்பை அவங்களே புரிஞ்சு வச்சுக்கொண்டு இந்த மாதிரி தாங்க எனக்கு பல வருஷம் இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
அதனால எப்போ வரும் வராதுன்னு தெரியாது. அதனால உணவுல மாற்றம் வேணும், தண்ணி நிறைய குடிக்கணும். முக்கியமாக இப்போ இவர் சொன்ன மாதிரி மசாலா நிறைந்த உணவுகள் எல்லாம் மேக்சிமம் அதிக புளி, உப்பு, காரம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். தண்ணி முறையாக கரெக்டாக குடிக்கணும். அதே போல் சிறுநீர் கரெக்டாக கழிக்கணும். இதில் பிரச்சனை பண்ணும்போது தான் வரும். அதே போல் நிறைய பேஷண்ட் நம்ம பார்ப்போம், கேட்போம் நாங்கள், என்னங்க எப்போ வந்து அப்படின்னா, லாஸ்ட் வீக்லாம் வெளியூர் போயிருந்தேங்க, வெளிநாடு போயிருந்தேன், இப்போ வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா அப்போது ட்ராவலில் அதர் பிளேஸில் வந்து அவங்க ப்ராப்பராக டயட்டும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, தண்ணியும் குடிக்க மாட்டாங்க. வேணா விருந்து சாப்பிட்ருப்பாங்க, நிறையா ஹோட்டல் ஃபுட்டு, நான்வெஜ்ஜு அதெல்லாம் நார்மல் விட கூடுதலாக சாப்பிட்ருப்பாங்க. அப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனை அந்த ட்ராவல் பிளேஸ்லேயே கூட அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கூட பேஷண்ட் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் வந்து கிட்னி ஸ்டோனா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அதுக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், டயட்டு, ரெஸ்ட்டு கூட வேணும். அது மாதிரி கடைப்பிடிக்கும் போது அது ஓரளவுக்கு எவ்வளோ பெரிய ஸ்டோனாக இருந்தாலும் கடைப்பிடிச்சா ரிசல்ட் இருக்குது. அதே போல் தான் யூரினரி இன்ஃபெக்ஷன், அது வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா என்ன குரோத் இருக்குன்னு தெரியும். அப்போ அடிக்கடி அந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணங்கள் நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, வெளியில் மாவு வாங்கி வீட்டில் தோசை இட்லிலாம் செய்வாங்க. அதனால் கூட யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதனால முடிந்த அளவு, ஏன்னா அங்கே ஹைஜீனிக்காக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சில இடத்துல ஹைஜீனிக்காக அந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு. பொதுவாகவே பல வருடங்களாக கூட இந்த யூடிஐ ப்ராப்ளம் இருக்குன்னு நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
இப்போ யூடிஐ அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இப்போ சுகர் பேஷண்ட்ஸ், டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை ப்ராப்பராக கவனிக்கலை, சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்ற போது அது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வந்து இப்போ பிளாடரில் இருக்கிறது மேலே கிட்னிக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், பாதிப்பு ஏற்படும்.
அப்போ வந்து அதோடைய பாதிப்புகள், விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆரம்பத்திலேயே வந்து அது இருக்குது அப்படின்னா ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.
ஆமாம்
மெயின் சுகர் கண்ட்ரோலில் இருக்கணும். ப்ளஸ் அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும்.
ஆமாம்.
இப்போ யூடிஐ வருது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் எடுப்பாங்க, சரியாக போயிடும். பட் திரும்ப திரும்ப அடிக்கடி வந்துட்டே இருக்குன்ற போது என்ன ஆகுதுன்னா, அவங்க தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை அவங்க பெருக்கிக் கொள்ள வேண்டும். அந்த சுகரையும் கண்ட்ரோல் பண்ணணும். சத்துள்ள உணவுகள், அதாவது சர்க்கரையும் ஏறக்கூடாது, ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய காய்கறி, பழங்கள், கீரை வகைகள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு முறைகள் எடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதன் மூலமாக இந்த திரும்ப திரும்ப வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க அவாய்ட் பண்ண முடியும். ஃபுட்டில் வந்து மெயினாக வந்து அந்த கடிச்சு மென்று சாப்பிடக்கூடிய காய்கறி, பழங்கள் நிறைய எடுக்கணும். இப்போ கேரட்டா அது யாருப்பா கடிச்சு சாப்பிட்றது, வெள்ளரிக்காய் கெட்டியாக இருக்கே எனக்கு அதுக்கு வேணாம், வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம், சப்போட்டா சாப்பிட்டுக்கலாம், இயல்பாக இருக்கும். பட் அந்த பழக்கத்தை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இந்த ஃபைபர் வாட்டர், இப்போ watermelon okay, well and good, சாஃப்டாகவும் இருக்கும், நீர் சத்தும் நிறைந்தது.
ம்.
சுகர் பேஷண்ட்ஸ், யூடிஐ மாதிரி பிரச்சனை அதை தாராளமாக சாப்பிடலாம்.
கொய்யாக்காய் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது மாதிரி
நன்னாரி சர்பத்து, இளநீர், மோர், இதெல்லாம் சாப்பிடலாம்.
ஆமா. ப்ளஸ் இந்த ஃபைபர் ஃபுட்டு தான் வந்து நம்மளுடைய செரிமானத்துக்கு, மோஷன் ப்ராப்ளத்துக்கு, கொலஸ்ட்ரால் இல்லை கூட நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மருத்துவ பயன்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிடலாம்.
ம். அது மாதிரி.
முக்கியமாக ஃபைபர் ரிச் ஃபுட்டு ரொம்ப அவசியம், கீரைகள் அந்த மாதிரி. ஆனால் ஸ்டோன் இருக்கிறவங்க கீரை எடுக்கக்கூடாது, அது பார்த்துக்கணும்.
ஆ.
யூடிஐக்கு வந்து நீங்கள் பொதுவாக மசாலா ஐட்டம்ஸ் குறைச்சிட்டு தண்ணி முதல்ல நல்லா குடிக்கணும். இந்த பழங்கள் நிறைய எடுத்துக்கலாம், நீர் காய்கள், நீர் சத்துள்ள பழங்கள் இதெல்லாம் எடுக்கும்போது நமக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட, கூடவே ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் இருக்குது, எல்லாம் கடைப்பிடிக்கும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.